அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எம்ஜிஆரே ஆள் விட்டு அனுப்பி பட்டுக்கோட்டையாரின் பாட்டை கேட்டு வாங்கி திரையில் எழுத வைத்த பாடல். MGRக்கு பேரும் புகழும் பெற்று தந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு வெற்றி பாடல். Pattukottai kalyanasundaram டீ கடையில் வேலை செய்த பையனுக்கு விளையாட்டாக பாடிய ஒற்றை வரி திரைப்படத்தில் மிகச்சிறந்த வெற்றி பாடலாக அமைந்தது. எம்ஜிஆரே ஆள் விட்டு அனுப்பி பட்டுக்கோட்டையாரின் பாட்டை கேட்டு வாங்கி திரையில் எழுத வைத்த பாடல். அது என்ன படம், அந்த பாடல் எது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் இந்த பாடல் எழுந்த ஒரு நிகழ்ச்சியை முதல்ல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நாட்டு நடப்புகளை மையமாக வைத்து சமூகத்தின் மீது அக்கறையுடன் பாடல் எழுதிய முக்கிய கவிஞரான Pattukottai kalyanasundaram பெட்டிக்கடையில் ஒரு சிறுவனை பார்த்து விளையாட்டாக பாடிய ஒரு பாடல் பிறகு எம்ஜிஆர் படத்தில் இடம்பெற்று பெரிய ஹிட் பாடலாக மாறியது. சமூக அக்கறையுடன் நாட்டில் நடக்கும் உண்மை சம்பவங்களை பாடலாக மாற்றி பாடுவதில் வல்லவரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை குறித்து வீரப்பன் என்பவரின் மூலம் தெரிந்து கொண்ட எம்ஜிஆர், பட்டுக்கோட்டை இதேபோல் வேறு ஏதேனும் பாடல் எழுதினால் உடனடியாக எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறார். வீரப்பனும் சரி என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அதன் பிறகு ஒரு நாள் வீரப்பனை தேடி அவரை அறைக்கு வந்து பட்டுக்கோட்டை அங்கு எல்லோரும் தூங்கி கொண்டிருப்பதை பார்த்து, என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க, வாங்க கொஞ்சம் நடந்து போயிட்டு வரலாம் என்று சொல்ல அனைவரும் நடந்து செல்கின்றனர். அப்போது ஒரு பெட்டி கடையில் பொருள் வாங்கும்போது அங்கு இருந்த பையன் தூங்கி கொண்டிருக்க அவனிடம் தூங்காதே தம்பி தூங்காதே என்று பாடல் வடிவத்தில் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வரியுடன் முடித்து கொண்டாலும் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்த ஒரு வரி பாடலாக மாறியது ஒரு வரலாறு. 1957ஆம் ஆண்டு தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி படுதோல்வியை சந்திக்கிறது. முக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் தோல்வியை சந்தித்த நிலையில் இந்த தோல்வி ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பது குறித்து விவாதம் நடந்தது. கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் கலந்து கொள்கிறார். இந்த கூட்டத்தில் அனைவருக்கும் உற்சாகம் அளிக்கும் வகையில் பட்டுக்கோட்டை பேசியிருந்தாலும் அவர்கள் தோல்வியில் இருந்து மீளவில்லை என்பதை அவர் உணர்ந்து கொள்கிறார். அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு பாடலை பாட யோசித்த பட்டுக்கோட்டை டீ கடையில் அந்த சிறுவனுக்கு சொன்ன ஒரு வரியை எடுத்துக்கொண்டு பாடலாக பாடுகிறார். அந்த பாடல்தான் தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே என்ற பாடல்.
தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
பட்டுக்கோட்டையின் இந்த பாடல் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்திய நிலையில் இந்த பாடலை கேட்ட வீரப்பன் அடுத்த நாளே இது குறித்து எம்ஜிஆரிடம் சொல்ல, அப்போது தமிழ் சினிமாவில் பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படமான நாடோடி மன்னன் படத்தை தயாரித்து இயக்கிய எம்ஜிஆர் தனது படத்திற்கு இந்த பாடலை பயன்படுத்தி கொண்டார். இந்த பாடலை கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் பாடிய பட்டுக்கோட்டை அடுத்த தேர்தலில் நான் கட்சிக்காக பிரச்சாரம் செய்கிறேன் என்று கூறியிருந்த நிலையில் அடுத்த தேர்தல் வரும் முன்பே அவர் மரணமடைந்தார் என்பது ஒரு சோகச் செய்தி. இந்த பாடல் 1958ஆம் ஆண்டு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் வெளியீடாக வெளிவந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் இடம்பெற்றது. எம்ஜிஆர் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் முன்னின்று உருவாக்கிய இந்த படம் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமைந்தது. இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடிதான் என்று எம்ஜிஆர் சொல்லும் அளவிற்கு 18 லட்சம் ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் 1 கோடியே 10 லட்சம் ரூபாய் வருவாயை ஈட்டிக் கொடுத்தது. எம்ஜிஆரின் மதுரை வீரன் படத்தை அடுத்து 1 கோடிக்கு மேல் வசூலான இரண்டாவது பெரிய படம் இந்த படம்தான். எப்போதும் ஒரே டேக்கில் தன் காட்சிகளை நடித்து கொடுத்து விடும் பானுமதி இந்த படத்தின் ஒரு காட்சியில் பல டேக் வரை சென்றதால் கோபித்து கொண்டு இனிமேல் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று வெளியேறிவிட, அதற்காகவே பானுமதி இறந்து விடுவது போல் திரைக்கதையை மாற்றினாராம் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு பெரும் சிரத்தை எடுத்து அந்த படத்தை இயக்கினார் எம்ஜிஆர். சரோஜா தேவி கதாநாயகியாக நடித்த முதல் படம் நாடோடி மன்னன் தான். If I were king என்ற அமெரிக்க வரலாற்று படம், தி பிரிசனர் ஆஃப் ஜெண்டா மற்றும் விவா சபடா ஆகிய 3 படங்களின் தாக்கத்தால் நாடோடி மன்னன் திரைக்கதை உருவாயிற்று. இந்த படம் எம்ஜிஆரின் திரை வாழ்க்கைக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. தூங்காதே தம்பி தூங்காதே என்ற பாடலை இந்த படத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திரைக்கதையில் சில மாற்றங்களை செய்தார் எம்ஜிஆர். பாடலின் கருத்தில் தன்னையே பறிகொடுத்தார். அதன் விளைவு மிகப்பெரிய வெற்றி பாடலாக அது அமைந்தது. இந்த படத்தில் இன்னொரு பாடலும் சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. அதுவும் Pattukottai kalyanasundaram எழுதியதுதான். அது என்ன பாடல் என்று இந்த வீடியோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும்.
போர் வீரனான நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் இந்த சிறை கதவுகளும் பல வெற்றி சரித்திரத்தை கூறும். அத்தகைய சிறப்பு பெற்ற பணியில் இருந்து கொண்டு நீ குரட்டை விடுவதை பார்த்து உன் உடையும் இந்த ஆயுதமும் ஏளனமாக சிரிக்கும் என்று போர் வீரனின் கடமை உணர்வை எடுத்து கூறுவது அனுபல்லவி.
சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும்.
வாய்ப்பு கொடுக்கின்ற காலத்தில் அதை அலட்சியப்படுத்தி தூங்கிவிட்டு ஐயோ எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று அங்கலாய்ப்பவர்களுக்கு ஒரு சூடு வைத்திருப்பார் முதல் சரணத்தில்.
சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார்.
நீ விழித்து கொண்டால் பிழைத்துக் கொள்வாய், இல்லை என்றால் எல்லாமே உன் கைவிட்டு போய்விடும் என்ற எச்சரிக்கையும் கொடுத்து முடித்திருப்பார் பட்டுக்கோட்டை.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்.
போருக்கு போகின்ற படையில் சோம்பலாய் இருந்தால் வெற்றி கிடைக்காது. அறிவை வளர்க்கும் பள்ளிக்கூடத்தில் தூங்கிக் கொண்டிருந்தால் கல்வி கிடைக்காது.
போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
வணிகம் செய்கின்ற கடையில் தூங்கிக் கொண்டிருந்தால் முதலுக்கே மோசமாகிவிடும். தன் கடமையை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் செய்து முடிக்காதவன் அவல நிலையை அடைவான்
கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான்
என்று அடுக்கி காட்டும் இரண்டாவது சரணம். மணிமகுடம் வைத்தாற் போல அந்த சரணம் இப்படி முடியும்.
இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா.
நாட்டில் பல பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் சோம்பேறியாக இருந்தால் பொன்னான மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் இன்னும் தூங்கிக் கொண்டே இருக்கிறது என்று எந்த காலத்திற்கும் பொருத்தமான கருத்தை சொல்லி முடித்திருப்பார் பட்டுக்கோட்டை. நான் ஆட்சியில் அமரும் நாற்காலியில் ஒரு கால் பட்டுக்கோட்டையினுடையது என்று எம்ஜிஆர் மெச்சி கொண்டாடிய பட்டுக்கோட்டையாரின் இந்த பாடலை கேட்டு பாருங்கள். உங்கள் கருத்தை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக என்ன பாட்டை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.